நமஸ்காரம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் விதாயகர்த்தா சிவசுவாமி சாஸ்திரி என் பேர். பல காலமாக பாரம்பரியமாக சாஸ்திர ரீதியான விளக்கங்களும் பாரம்பரியமாக எல்லா முகூர்த்தங்களும் வச்சு கொடுக்கறது பாரம்பரியமாக நாங்கள் தான் பார்த்துட்டு வரோம். சுமார் 6 மாதத்துக்கு முன்னால் நம்ம பழைய ஜேசி ஐயா வந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உண்டான கும்பாபிஷேக முகூர்த்தங்கள் பார்த்து சொன்னோம். அதில் ஆனி மாதம் 23ஆம் தேதி ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 6 to 7 ஒரு முகூர்த்தம் கொடுத்தோம். அப்புறம் 9 to 10:30 ஒரு முகூர்த்தம் கொடுத்தோம். இது வந்து பஞ்சாங்கம் வர்றதுக்கு முன்னால் ஒரு ஓரலாக பார்த்தது. அதுக்கப்புறம் 12 to 12:30 Abhijit முகூர்த்தங்கிறது முறையாக நாங்கள் எல்லாருடைய இதுவும் ஸ்தலத்தார் சபை, கைங்கரிய சபா தலைவர் எல்லாரும் கலந்து பேசி முகூர்த்தங்களில் சின்ன சின்ன குறைபாடுகள் இது இருந்ததை பார்த்து சரி பண்ணிட்டு பஞ்சாங்கம் வந்ததுக்கப்புறம் சரியாக 12:05லேருந்து 12:47க்குள்ளே உண்டான அபிஜித் முகூர்த்தத்தை அதே 7ஆம் தேதி அன்னைக்கு அது கொடுத்துருக்கோம். இது வந்து அதுக்கப்புறம் 22ஆம் தேதி அன்னைக்கு இங்கே முறையாக அந்த தபால் இங்கேருந்து அனுப்பிச்சதை வந்து அங்கே பேசுறதுக்காக அங்கே இணையாணையர், அதுக்கப்புறம் அங்கே கமிஷனர் ஆஃபீஸுக்கு ஸ்தலத்தார் சபை, கைங்கரிய சபா தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து போனோம். அங்கே போய் அவளுடைய இது வாசித்து எல்லாரும் கலந்து பேசி ஒரு முகூர்த்தத்துக்காக இது பண்ணோம். அப்போ அவங்க வந்து 9 to 10:30ங்கிறத வாசிக்க ஆரம்பித்தாங்க. அது எங்களுடைய மீட்டிங் சம்மந்தமாக போடுறோம்னாங்க. அது எல்லாரும் எங்களுடைய டயத்தை அதுக்குண்டான அப்ஜெக்ஷனை தெரிவித்து இல்லை 12 to 12:30ங்கிறது சரியாக இருக்கும், அதுதான் அபிஜித் முகூர்த்தம் நல்லது, இதில் உண்டான என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதையும் விளக்கி அது சொன்னோம். மேற்கொண்டு இந்த எத்தனை மணிக்கு என்ன சமாச்சாரம், முகூர்த்தம் அங்கே என்ன இது பண்ணியிருக்கோம்னு சொல்லி நாங்கள் யார் யாருக்கு என்னென்ன தபால் அனுப்பிச்சோங்கிறத இப்போ இந்த வாசிக்கிறோம். இது வந்து ஆனி மாதம் 23ஆம் தேதி 7/7/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு சுக்லபட்ச துவாதசி அனுஷ நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சித்தயோகம் நேத்திர ஜீவபலம் உண்டான இதில் அபிஜித் முகூர்த்தம்னு 12:05லேருந்து 12:47 வரைக்கும் இருக்குது. இந்த அபிஜித் முகூர்த்தம் ரொம்ப விசேஷம். நம்ம ஏற்கனவே அங்கே முகூர்த்தம் 2 இது கொடுத்துருக்கோம். அதில் உண்டான சில முகூர்த்தங்களில் அதை பஞ்சாங்கம் வர்றதுக்கு முன்னால் கொடுத்துருந்தோம். அதில் வந்து சில முகூர்த்தங்களில் பிரச்சனைகள் இந்த இது இருக்கிறதுனால இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு வந்திருக்கோம். இதில் இந்த 7ஆம் தேதியிலையோ இதுலேயோ எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே தான் கும்பாபிஷேகத்தை நடத்துறதுக்கு இது பண்ணியிருக்கோம். இந்த முகூர்த்தங்களை ஒரு மணி நேரத்துக்கு வந்தால் எல்லாருமே கிராமத்துக்கு நல்லாயிருக்கும், நாட்டுக்கு நல்லாயிருக்கும், நாட்டை ஆளறவாளுக்கு நல்லாயிருக்கும், இங்கே வந்துடக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு எங்களை எல்லாருடைய பரிபூர்ணமாக கைங்கரிய சபா, ஸ்தலத்தார் சபா, ஊர் பொது ஜனங்கள் எல்லாருடைய அபிப்பிராயமும் இருக்குது. அது நடந்ததுன்னா ரொம்ப அந்த டயத்தில் நடந்தால் எல்லாருக்கும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் நினைக்கிறேன்.
இது வந்து கோரிக்கை, உங்களோட எப்படி வைக்கலாங்கிறது நீங்க ஏற்கனவே அவங்கள்ட்ட நேர்ல ஒரு வாட்டி சொல்லி
ஏற்கனவே நம்ம தபால் முறையான தபால் மூலமாகவே கொடுத்துருக்கோம். 12லேருந்து கொடுத்துருக்கோம். அவளும் அது சம்மந்தமாக பரிசீலனை பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க அறிவிச்சிட்டாங்களா? அந்த 9 ஒன்று அறிவிக்கல.
இன்னும் அறிவிக்கலை, இன்னமும் தான் அறிவிக்கணும். நம்ம தான் அறிவிக்கணும்.
அவங்கள்ட்ட ஏற்கனவே நீங்க மனுவும் கொடுத்தாச்சு, இருந்தாலும் நீங்க அதை பொது வெளியும் தெரியறதுக்காக இதை சொல்றீங்க.
கொடுத்தாச்சு, எல்லாருக்குமே அனுப்பிச்சிருக்கோம். ஆமாம், இதில் வந்து எந்த விதமான ஈகோவோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அந்த தேதியிலலாம் ஒரு இதுவுமே இல்லை.
இந்த ஒரு மணி நேரத்தில் அது நல்லா இருக்கும்னு இல்லை, எல்லாருடைய இது இருந்தால் நல்லா பண்ணணும்னு அதே டயத்தில் பண்ணான்னா எல்லாருக்குமே கிராமத்துக்கு சுபிட்சம் இல்லைன்னு நினைக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே.
12 to Abhijit முகூர்த்தம்.
12:05 to 12:47.
அதில் என்ன கேட்டால் நிழல் விழாத முகூர்த்தம். நிழல் விழாத முகூர்த்தம் கரெக்டாக 12:05க்கு பண்ணும்போது அபிஜித் முகூர்த்தத்தில் வேற எந்த குறைகள் இருந்தாலும் அதை நீக்கிறோம். அது எல்லாம் மித்த கோவில்கள் வேற, நம்ம திருச்செந்தூரில் உண்டான கோவில் மிச்ச சைவாகம கோவில்கள் மாதிரி நம்ம இதை எடுத்துக்கூடாது. இந்த குமார தந்திரப்படியும் குமார தந்திரப்படி கூட எல்லா இடத்துலையும் நடக்கும். இங்கே தாந்திரீக முறைப்படி தந்திர சமுச்சயப்படி நடத்துறதுனால இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் அதை எடுத்திருக்கு. 2009 அஷ்டபந்தன பிரதிஷ்டா அஷ்டபந்தனம் இதே மாதிரி ரிஷப லக்னத்தில் நடந்திருக்கு. அது இதே மாதிரி 12 மணிக்கு மேலே நடந்திருக்கு. அந்த ஆதாரத்தை வச்சு தான் இப்போ நம்ம பண்ணலாம், 12க்கு மேலே பண்ணலாமான்னு சில ஆர்குமெண்ட்டுங்கிறது நிறைய கேட்டதுனால. ஆனால் பழைய 1909லயே பிரதிஷ்டா சுவாமியுடைய பிரதிஷ்டா அஷ்டபந்தன கும்பாபிஷேகமே 12:10க்கு மேலே நடந்திருக்கு. அந்த தைரியம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கு.
இது வந்து மூலவர் பிரதிஷ்டை,
மூலவர் பிரதிஷ்டா அஷ்டபந்தன கும்பாபிஷேகம்
கும்பாபிஷேகம். அப்போ வந்து 100 ஆண்டுக்கு முன்னாடி அவங்க உங்களை எதுவும் கூப்பிட்டு சொன்னாங்களா?
100 சரத்துல 1 2
இதுல ஏதாவது
இல்லை, நம்ம எல்லாமே கோரிக்கை ஒன்றானது எல்லாமே சொல்லியிருக்கோம் வாழ்க்கை இல்லையா?
அதுக்கு பதில் சொல்லிருக்காங்களா? அதுக்கு பதிலும் சொல்லிருக்காங்களா?
எல்லாம் சொல்றேன்னு இருக்காங்க. அவங்க இனிமே தான் முடிவு பண்ணி அவ தான் அதை சொல்லணும்.
அதாவது உங்களுடைய இதுல வேற ஆட்சேபனை தேதியில எதுவுமே இல்லை.
அதெல்லாம் தேதியிலெல்லாம் ஒன்றும் இல்லை, அதே தேதி தான் சொல்லியிருக்கோம்,
அந்த இது வச்சா நல்லா இருக்குங்கிறத சொல்றோம். இந்த கருத்தை அவங்கள்ட்ட சொல்லி அவங்க அதுக்கப்புறம் அதை பத்தி ஒன்றும் சொல்லலையே.
சொல்லியாச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களும் பரிசீலனை பண்ணி சொல்றேன்னு சொல்லணும்.
மீண்டும் இல்லை பொது வெளியில நம்ம சொல்றோம், அதுக்காக கேட்கறேன்.
அதுல நம்ம இது நம்ம சொல்றோம்,
உலாவிக்கிட்டு இருக்கு. போன் மூலமாக பேஸ்கார் ஐயா, விநாயகர் ஐயாவுக்கு, நமக்கு, சபைக்கு எல்லாருக்குமே தகவல் போன் மூலமாக வந்துட்டு இருக்கு. அப்போ அதுல வந்து முகூர்த்தத்தை தவறான முறையில எல்லாரும் சித்தரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்க எல்லாத்தையுமே அழைச்சிருக்கோம்.
இது சொல்றோமே வழியே ஆனா முடிவுங்கிறது அவாதான். அவங்க தான். நம்ம எல்லா சமாச்சாரமும் எங்களுடைய கோரிக்கையும் எங்களுடைய இதையும் ஏற்கனவே சொல்லியாச்சு. இதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அந்த இதுக்கும் நடந்து பார்த்துட்டு அவங்க முடிவு சொல்லணும் வேண்டுகோள்.
எங்களோட பணிவான வேண்டுகோள் என்னன்னா, 12 வருஷத்தோட கும்பாபிஷேகம் நடந்தது என்னன்னா, கிராமம் நல்லா இருக்கணும், இந்த தேசம் நல்லா இருக்கணும், ஆட்சியாளர்கள் நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும்.
இதுல என்ன கேட்டா ஆட்சியாளருக்கு நல்லா இருக்கும்,
இந்த 12 வருஷம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அடுத்த
ஆட்சியாளர்
நல்லா இருக்கும்.
கும்பாபிஷேகம் வர வைக்கணும்.
நல்லா இருக்கும்.
அதனாலதான் இந்த முகூர்த்தத்தை நம்ம கொடுக்குறோம்.
இந்த அபிஜித் முகூர்த்தம் தான் ஆட்சியாளருக்கு தான் நல்லா இருக்கும்.
அதாவது தேச நலம், கிராம நலம், அதுக்கப்புறம் அதிகாரிகளோட நலம், அப்புறம் நீதி பரிபாலனம் செய்வர்களோட நலம், எல்லாத்தையும் இதை பார்த்து இதை
ஆட்சியாளர்
இதுல பெரிய கலந்து பார்த்து
பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இதை ஆராய்ஞ்சு எல்லாம்
இதான் நம்ம முக்கியமா சொல்றது. மத்த முகூர்த்தத்துல இருக்கிற பிரச்சனைகளும் அந்த டேட்ல இருக்கிற தோஷங்களும் நிவர்த்தி ஆகுறதுக்காக தான்
அதாவது எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆயிடும்.
இல்ல வேற ஒண்ணு
இந்த அபிஜித் முகூர்த்தத்தை நம்ம வச்சிருக்கோம்.
சரி சாமி, இப்ப என்ன நம்ம வந்து இந்த பஞ்சாங்கம் ஒரு காரணம், பஞ்சாங்கம் வரதுக்கு முன்னாடி டேட் அவங்க கேட்டது.
தேதிக்கு மேலன்னா உங்களுக்கு 3 3 6 மணி நேரம் போயிடும்.
சரி,
12:10க்கு மேல கட்டாயமா 12:10க்கு மேலதான் நடந்திருக்கு. அதனாலதான் அந்த இதை ஒன்று நடந்துருக்கு பார்க்கணும். வேற
அதாவது வந்து
அது நடந்தது சொல்றீங்களா? தையா தை.
தை மாசம் அது பிரதிஷ்டாஷ்ட பந்தனம்.
நாங்க வந்து
அது எமர்ஜென்சியா ஒரு சமாச்சாரத்துக்காக அது நடந்தது, டயத்துக்காக சொல்றோம்.
சரி. இந்த டயத்தை மாத்திட்டு உங்களுக்கு அவங்க கோயிலுக்கு நீங்க முறைப்படி தெரிவிச்சிருப்பீங்க. ஆக்சுவலா கோயில் உங்ககிட்ட கேட்டுதான் இது வரைக்கும் எந்த
ஆமா
ஆமா
காலமும் பண்ணிருக்காங்க.
ஆமா.
ஆமா ஆமா,
இந்த இது மட்டும் ஏன் ஒரு குழப்பத்தை?
அதுல குழப்பம்லாம் இல்லை. நம்ம 3 இது கொடுத்துருக்கோம், இதுல நல்லா இருக்குன்னு எங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்றோம்.
அவ எங்களை கூப்பிட்டு பேசுனது இல்ல, உங்க பத்திரம் பண்ணலாம்னு அவங்களா ஐடியா பண்ணிருக்காங்க. நாங்க அது பண்ணக்கூடாது, நான் தேசத்துக்கு நல்லது இல்ல, ஆட்சியாளருக்கு நல்லது இல்ல, கிராம மக்களுக்கு நல்லது இல்ல, நல்லா.
இந்த இது பண்ணலாம், நல்லதா இருக்கணும்னு சொல்லியிருக்கோம்.